விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். Good morning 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 morning.
வணக்கம். நீங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கிறீங்க.
நல்ல ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கேன். இன்றைக்கு கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயத்தினுடைய திருவிழா தானே, பெருவிழா.
ஆமா. ம்
இப்ப நான் வந்துடுறேன், சரியான மக்கள் கூட்டமா இருக்குன்னா திருப்பலி பூசை எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு.
ம் ம்
அப்ப மாலை வேளையில Sooriyan Facebookல எல்லாம் லைவ் கொடுக்குறீங்க போல என்ன ரேடியோலையும்.
ஓம் ஓம் ஓம். கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயத்தினுடைய அந்த திருச்சுரூப பவனி உள்ளிட்ட பல விடயங்கள் நேரடியாக காண்பிக்கப்படும்.
ஓ, கொச்சிக்கடைக்கும் உங்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. உங்களுக்கு Sooriyan டீமும் Sooriyan F கொச்சிக்கடை சந்தி எங்கும் Sooriyan எல்லா இடம் பூக்கடைகள் கடைகள் எல்லா இடங்களையும் Sooriyan F தான் போய் கொண்டிருக்கும்.
Sooriyan F நாடு முழுவதிலும் அப்படித்தான். அந்த ஜிங்கிள் ஒன்று ஸ்பெஷலா ஸ்பெஷலா ஜிங்கிள் ஒன்று இருக்கு எங்களுக்கு.
ஆ இல்ல இல்ல ஒவ்வொரு இடங்களும் நான் சொல்றேனோ
என்ன அதான் ஜிங்கிள்ல வந்து கொச்சிக்கடை சந்தியிலும் என்ற ஒரு சொற்பிரயோகம் இருக்கிறது.
அதுதானே என்ன. ஆ அப்ப ஆக இன்றைக்கு அந்த இறை அருள் பெறுவதற்கு எல்லாருமே தயாராகி கொண்டிருக்கிற நேரத்துல சூரியனும் அப்படியே அதுல பங்கெடுக்கிறது பெருமையான சந்தோஷம் தான் எங்களுக்கு.
அதான் நீங்க சொல்ல வாரீங்க.
என்னன்னா சரி, நான் பத்திரிகைகள் எடுத்து படிப்போம்.
ம்
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு அரசின் பயணத்தை மாற்றினால் மீண்டும் வரிசை யுகம் ஏற்படும். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தனிப்பட்ட வெற்றி தோல்வி அன்றி நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கப்படும் என்கிறார் ஜனாதிபதி. நேற்றைய தினம் இந்த செய்தி பரவலாக அதிகமாக பேசப்பட்ட ஒரு செய்திதான்.
ஓ ஜனாதிபதி என்ன சொல்றாருண்டா, தன்னுடைய வெற்றி தோல்வி அப்படின்றத தாண்டி நாட்டினுடைய வெற்றி தோல்வி தான் முக்கியம் அப்படின்னு சொல்றார்.
ஓ அதான் அரசினுடைய இப்ப போற பயணத்தை நீங்கள் மாற்றி அமைத்தால் மீண்டும் வருஷ யுகம் ஏற்படும்.
ஓ யார் ஒருவர் இந்த கொள்கையை பின்பற்ற தயாரோ அவர்களே வெல்ல வேண்டும்.
கேட்டுக்கொள்ளுங்க நாட்டு மக்களே. ஆ ஆமா ஆமா ஆமா. அதை தவறினால் மீண்டும் வருஷ யுகம்.
அது தானா இருக்கலாம். ஓ
வரிசைகளை நாங்க நின்றதை மக்கள் மறக்கக்கூடாது.
ம்
கேஸுக்கு நின்று நாங்க, பெட்ரோலுக்கு நின்று நாங்க, வைத்தியசாலையில் நின்று நாங்க, இவ்வளவு என்னன்னா
ம் உண்மைதான் உண்மைதான். இப்போ ஐ இது ஐஎம்எஃப் சார் அடுத்த பணமும் எங்களுக்கு கிடைக்க போகுது.
ம் அடுத்தது மூன்றாவது மூன்றாவது செட் போல என்னன்னா சரி, அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது.
அடுத்த செட் பெருந்தொகை. ஆ
குழந்தைகள் கொல்லப்பட்ட போது ஏன் நீங்கள் குரல் கொடுக்கவில்லை? அனுரகுமாரவிடம் கேள்வி எழுப்பிய சைவ சமய தலைவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ஆ
யாழ்ப்பாணத்துக்கு போனவர் தானே.
ஓமோம்.
இந்த குறிப்பாக போரில் எந்த குற்றமும் செய்யாத அப்பாவி பச்சை பாலகர்கள், பாடசாலை சிறுவர்கள், குழந்தைகள் குண்டு தாக்குதல்களுக்கு இலக்காகி உயிரிழந்த போது நீங்கள் ஏன் வாயை மூடிக்கொண்டு இருந்தீங்க, குரல் கொடுக்கவில்லை என்று கேட்டிருக்கிறாங்க.
ஓ இப்ப அப்ப நினைச்சிருக்க மாட்டாங்க தானே இப்படி ஒரு சூழல் வருமெண்டு.
ஓ அதச்சிருப்பாங்க.
இல்லாட்டி அந்த நேரத்திலேயே கதைச்சு வச்சிருப்பாங்க. ஆஹ் இப்படி ஒரு நிலை வரும், போட்டி களத்தில் தாங்களும் ஒரு சூடு பிடிக்கிற தரப்பாக மாறி இருக்க மாட்டார்கள்.
இப்ப இந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காகத்தானே ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சி த பிரதிநிதிகளும் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறார்கள். போயிட்டு போயிட்டு எல்லா இடங்களும் கேட்குறோம்.
ஓ இப்போ இப்போ ஓ ம்
பதிமூன்றுக்குள்ள கொண்டு வாரோம், போலீஸ் காணி அதை அதை தாரோம், கிரவுண்டை கட்ட போகிறோம், அதை தாரோம், இதை தாரோம், இங்கே பெருந்தோட்ட மக்களுக்கு அதை கொடுக்க போகிறோம், இதை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வாக்கு அது வங்கியை எடுக்கிறதுக்காகத்தான் இப்படியான இதெல்லாம்.
ஆனா இதை வந்து நாங்கள் பிள்ளைன்னு சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா?
ம்
இப்போ இதில் வந்து இப்போ ரேஸ் ஓடுறாங்கன்னு வைங்களேன், ஒரு ஓட்ட பந்தயத்தில் பதக்கத்தை வெல்றதுக்காக தானே ஓடுறது, கடைசியாக வர்றதுக்காக யாரும் ஓட மாட்டாங்க தானே.
ஆ அதானே. ஆ
அந்த மாதிரி இவர்கள் அரசியல்வாதிகளும் தங்களுடைய தேவையை ஆட்சி அமைக்கிறது, நீ அதை நோக்கி அவர்கள் ஓடுறாங்க.
ம் ஓடுறாங்களே என்ன பதக்கத்தை எடுத்து போட்டு மக்களும் மறந்தாங்கடா.
ம்
அதுதானே இருக்கிற பிரச்சனை.
அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பா.
ஆ அப்படின்னு போறது என்னன்னா, ஒரு வருடத்துக்கு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது, நடைமுறை சாத்தியமற்றது என்கிறார் அமைச்சர் விஜயதாச. அந்த இப்ப ஒரு பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்குத்தானே.
ஆஹா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப நேற்று இந்த சாகல ரத்நாயக்க அவர் சொல்லி போட்டார் தானே, உரிய நேரத்துல இப்ப தேர்தல் நடக்கும், அவங்களோட வேட்பாளர் ஜனாதிபதி இப்ப இருக்கிற ரணில் விக்ரமசிங்க அவர் சொன்னார் தானே.
ம் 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 அதுதான் அதுதான்.
என்ன அப்ப அப்படி இருக்கிற நேரங்கள்ல வீணான குழப்பம் வேண்டாம் என்ற மாதிரியும் கதைக்கிறாங்க.
ம்
பொலிஸ் காணி அதிகாரங்களை நாம் நடைமுறைப்படுத்துவோம், யாழில் பிரதான எதிர்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன இது நடக்குமா?
என்னன்னு தெரியல. நீ தேர்தலுக்கு முன்ன
அந்த இதுல கபாலி படத்தில் நடக்குமா அந்த மாதிரி தான்.
தேர்தலுக்கு முன் வழங்கப்படுற வாக்குறுதிகள் அப்படின்றதால இதெல்லாம் சொல்லலாம், தேர்தலுக்கு பிறகு செய்ய முடியுமான்றதுதான் இப்ப ஆளுங்கட்சி கேட்கிற கேள்வியா இருக்கு.
ஆ
எதிர்கட்சிகள் போய் சர சும்மா சர்வசாதாரணமா கதைகளை கதைச்சிட்டு வர்றாங்களாம், நீ ஆட்சிக்கு வரமாட்டோம் என்ற நம்பிக்கையில கதைக்கிறாங்களா என்ற கேள்வியிலும் கேட்கப்படுது.
அதுதானே என்ன என்னன்னு தெரியல, டவுட்டா கிடக்கு. நினைவேந்தல் தொடர்பில் ஆராய்ந்த குழுவின் அறிக்கை ரணிலிடம் கையளிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
ரணில் சஜித் யார் வந்தாலும் பதிமூன்று முழுமையாக அமுலாகும், பெரும்பான்மை இனத்தவர்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்கிறது விமல் தரப்பு.
ம் ம் ம்
பாத்தீங்களா, இப்ப உங்களுக்கு அந்த வித்தியாசமா கக்குறாங்க இனவாதத்தை.
ஆ ம்
தெற்கில வந்து சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்
ரணில் வந்தானே, சஜித் வந்தானே, அனுரகுமார திசாநாயக்க வந்தாலும் பதிமூன்று முழுமையாக அமுலாகும், ஆனால் பெரும்பான்மை இனத்தவர்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
என்ன என்னெல்லாம் செய்து எப்படியெல்லாம் தூண்டி விடலாமோ அதெல்லாம் செய்து அப்படியெல்லாம் தூண்டி விடுறாங்க.
தோண்டி வர்றாங்க. என்னன்னா நேற்று நீங்களும் டிலானண்ணாவும் சொன்ன செய்தி இன்றைக்கு முற்பக்கத்துல வீரகேசரியில வந்து கிடக்குது.
ஓகே சரி, என்ன செய்தி?
அமெரிக்க ஜனாதிபதியின் மகன் இருக்கிறார் தானே, ஹண்டர் பைடன், அவர் குற்ற குற்றவாளி, நீதிமன்றம் தீர்ப்பு மதிப்பளிப்பதாக கூறுகிறார் ஜோ பைடன்.
ஓம் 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 ம் ஆமாம், ஜோ பைடன் மகன். ம் ஓ மகன் என்றாலும் பிள்ளை பிள்ளைதான் என்று சொல்றார்.
அது துப்பாக்கி.
துப்பாக்கியை கையில வைத்திருந்தது சட்டவிரோதமா வாங்கினது.
ஆமண்ணா ஆமண்ணா ஆமண்ணா, அது நேற்று நீங்க விளக்கமா சொல்லியிருந்தீங்க.
ம் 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 ம்
என்னென்ன மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல், மறைமாவட்ட ஆயர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நடவடிக்கை என்கிற செய்தியும் வந்து கிடக்குதுன்னா.
இப்ப அதானி எல்லாம் இலங்கைக்கு வந்துட்டு வெளிக்கிட்டு போய் அங்க பார்த்துட்டு வந்தாங்க எல்லாருமே.
ஓ
ஆ மன்னார் பக்கம் போய் நிலப்பரப்பெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் எல்லாம் சரியா திட்டங்கள் வகுக்கப்பட்டன.
ஓ வகுக்கப்பட்டது என்னன்னு தெரியல, பாப்போம்.
இப்ப அதானி என்ன செய்ய போறார்? ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கு ஜனாதிபதியால் விசேட குழு நியமனம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
மறுசீரமைப்பு குழம்பினால் இரண்டு வாரங்களில் பழைய நிலை, அமைச்சர் பந்துல எச்சரிக்கை, பொருளாதார நிலைய நிலைமாற்று சட்டம் மூலம் நிறைவேற்றப்படுவதில் ஒற்றுமை அவசியம் என்கிறார் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருவிழா என்று என்கின்ற செய்தியும் புகைப்படத்துடன் வந்து கிடக்குது. யாழ்ப்பாணம் அராலி வடக்கு நாகேந்திர மடம் புளியடி ஸ்ரீ ஞான வைரவர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நேற்று காலை நடைபெற்ற போது புகைப்படத்தோடு வந்திருக்கிறது செய்தி.
ம் மற்றது இந்த ஆசிரியர்களும் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுறாங்க.
ஓ,
பாடசாலை கல்வி கட்டமைப்பு அப்படின்றது கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த செய்தியும் இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முன்பக்கத்தில் வந்து கிடக்கு. தினக்குரல் பத்திரிகையை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பி இருக்கிறார் தானே எரான் விக்ரமரட்ன, அவர் உறுதியளித்த செய்தி இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குது.
ஆமாம், என்ன உறுதியை அளித்திருக்கிறார்?
முதற்கட்டமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும்.
சரி
பதிமூன்றில் காணி போலீஸ் அதிகாரம் இருக்கும்.
சரி,
அவற்றினுடைய அவற்றினுடைய நாங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை நிறைவேற்றுவோம்.
ஆ அவற்றினுடனேயே. ஆ right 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 right.
அவற்றினுடைய பார்த்தீங்களா என்னென்ன இது என்னென்ன விளக்கமா எனக்கு தெரியல, குழப்பமா தான் கிடக்குது.
ம்
பதிமூன்று அறிவிப்பை வாபஸ் பெறுங்கள் தேசிய சுதந்திர முன்னணி தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆ அதாவது எதிர்கட்சி வழங்குற வாக்குறுதியையும் வாபஸ் பெறட்டாம், பதிமூன்று என்ற கதையே வேண்டாமா.
பாத்தீங்களா என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இதை பற்றி கதைக்க வலிக்கிட்டா இந்த தேசிய சுதந்திர முன்னணியா இருக்கலாம், இன்னும் சில தரப்பா இருக்கலாம்.
ஓ
பதிமூன்று இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட போது அதை ஏற்றுக்கொண்டு மனசாலையா ஏற்றுக்கொண்டு ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் நிறைவேற்றினார் இல்லதானே? பாராளுமன்றத்தில் தான் சமர்ப்பித்தார்களா இல்லதானே?
ஓ
அதை அந்த நேரத்தில் ராஜீவ்காந்தி அவர்கள் வலுக்கட்டாயமாக திணித்து ஜே ஆர் ஜெயவர்தனை கட்டு கட்ட தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கட்டாயப்படுத்தி விரும்பாமலேயே அதை ஏற்றுக்கொள்ற மாதிரியான ஒரு சட்டமாக தானே இது கொண்டு வரப்பட்டது.
ம்
அதாவது மாகாண சபைகள் முறைமையெல்லாம் கொண்டு வரப்பட்டது. அப்ப அப்படி கட்டாயப்படுத்தி தானே தந்தாங்களே. ஏற்றுக்கொண்டு ஜே ஆர் ஜெயவர்தன ஜனாதிபதியா இருக்கும்போது இதை நடைமுறை கொண்டு வர இல்லை தானே.
ஓ அப்ப அதை விடுங்கன்ற மாதிரி தான் கதைக்கிறாங்க.
ஓ, அந்த மாதிரி கதையில கதைப்பாங்க.
விமல் கம்பன்வில கூட்டுக்கு உதவும் கோட்டாபாயம் அவர் என்ன உதவுவார் தானே.
ம்
என்னென்ன ம் ஜனாதிபதி தேர்தலுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன் மொட்டு எம்பிக்கள் வெளியேறுவர் பொதுஜன பெரமுன திட்டமிட்டிருக்கிறது.
ம் ஆ இப்ப மொட்டு முதல்ல உதயகம்மன் பிள்ளை கதையை சொன்னீங்க.
ஆ
இப்ப உதயகம்மன் என்ன செய்ய போறதா சொன்னீங்க?
உதயன்பில உதயகம்பன்பில விமல் கூட்டுக்கு உதவும் கோட்டபாய அவங்களோட டீம் அவங்களோட கருத்துக்கள் அதுகளுக்கு ஏதோ இது போல.
கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குறதுக்கு முதலே அவருடைய மிரிகான வீட்டில் அடிக்கடி சந்திப்புகளை நடத்தி அதில் உதயகம்மன் பிள்ளை, விமல் வீரவன்ச ஆகியோர் அடிக்கடி துரத்தப்பட்டார்கள்.
ஓ சந்திச்சாக்கள் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆக்கள். அப்புறம் அவர் ஆட்சியிலேயே வெளியேறின துரத்தப்பட்டாக்கள் இவங்க ரெண்டு பேரும்.
முதல்ல துரத்தப்பட்டது இவர்கள் தான்.
ஆட்சி அதிகாரத்தை நீடிக்க ரகசிய முயற்சியாம் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் சொல்லியிருக்கிறார்.
முடியாதாம், தேர்தலை நடத்தி ஆகணுமாம், தேர்தலை கட்டாயம் நடத்தி ஆகணுமாம் சொல்றார்.
ஆ அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்.
அடிக்கடி அரசியல் கதைக்கிறார் என்ன?
அரசியல் கதைக்கிற இன்றைக்கு மாலையில் அவரும் வருவார் கொச்சிக்கடை அந்தோனியார் கோயிலுக்கு.
ஆ ஓ மென ம்
அவர் தான் அவரோட தலைமையில தான் இன்றைக்கு இறுதி ஆசீர்வாதம் நடைபெறும்.
சரி சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரணில் பதவியில் பேச்சுக்கள் ஆரம்பம் என்கிற சரியும் வந்து கிடக்கிறது. அதே மாதிரி பொது வேட்பாளருக்கே நாம் ஆதரவளிப்போம் அனுரகுமாரவிடம் கூறிய சித்தார்த்தன்.
ஆ
அந்த தமிழர் தரப்புல பொது வேட்பாளர்
ஓ அவரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் பொது வேட்பாளர் பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன தமிழர் தரப்பு பொது வேட்பாளர்னு சொல்லியிருக்கிறாங்களா?
ஆ என்னன்னு தெரியல.
சும்மா பொதுவாகவே பொது வேட்பாளர். ஆ ஓகே.
இல்லை, நான் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவு நிலைப்பாடு இருக்கும் என அனுரகுமார திசாநாயக்கடம் கூறியதாக சொல்லப்பட்டது.
ஆ தமிழ் பொது வேட்பாளருக்கு பார்த்த நீங்கள்.
ஓ,
அப்ப நீங்க வந்து சத்தம் போட்டு கத்தி கூச்சலிட்டு இல்லாட்டி என்ன தொண்டை தண்ணி வற்ற அளவுக்கு பேசியெல்லாம் பிரயோசனம் இல்லை என்ற மாதிரி கதைச்சிருக்காங்க.
அதுதான்.
ஆ ஓகே ஓகே.
ம் நிலை நினைவேந்தலுக்கான மக்களின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும்.
ம்
ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அறிக்கை என்கிற செய்தியும், உரிய காலத்தில் தேர்தல் ரணிலின் துரும்புச் சீட்டுகள் விரைவில் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
அதே மாதிரி ஜனாதிபதி வேட்பாளர் மொட்டு ஜூலையில் அறிவிக்குமா. சம்பள முரண்பாடு ஆசிரியர்கள் போராட்டம். நாடெங்கிலும் நேற்று பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது.
சம்பளம் என்று சொல்லும் போதுதான் இப்போ அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்குறதுல நிறைய கம்பெனிகள் இன்னும் பின்வாங்கிட்டு இருக்குதானே.
பின்வாங்குறாங்களோ?
ஓ அந்த விஷயமும் சூடுபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
ஜெனிவாவிலையும் போய் கதைச்சிருக்கிறாங்க.
ஓ நேற்று கதைச்சிருக்காரு என்ன?
வடிவேல் சுரேஷ் எல்லாம் கதைச்சிருக்கு.
நேற்று அரசாங்கம் சொல்லி ஆலோசகர் சிரேஷ்ட ஆலோசகர் இப்போ ஓம் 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 ம் ம் இப்போ என்னடா அரசாங்கம் சொல்கிறது, சம்பளத்தை வழங்க மறுக்கின்றவர்கள் மறுக்கின்ற கம்பெனிகள் வேறு ஏதாவது ஒரு கம்பெனியிட்ட ஒப்படைத்துட்டு போக வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகுமா?
ஆலோசகர் தானே ஜனாதிபதி ஆலோசகர், சிரேஷ்ட ஆலோசகர் நிறைய பேர் இருக்கிறாங்கண்ணா. சிரேஷ்ட ஆலோசகர், சிரேஷ்ட ஆலோசகர், சிரேஷ்ட ஆலோசகர். ஆ அதுதான்.
அதாவது அவர்கள்ட்ட வாங்கி வேறொரு கம்பெனிக்கு வழங்கி விடுவார்களாம் அந்த ஒப்பந்தத்தை என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறது.
ம்
இதை கேட்டு அவர்கள் மிரண்டு போவார்களோ தெரியல. ஆனா ஒன்று, அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் முதலாளிமார் சம்மேளனம் கோரிக்கை முன்வைத்திருக்கு. அவர் கடந்த நாட்களில் நடந்து கொண்ட விதம் சரியில்லையாம், சட்டத்துக்கு முரணாக நடந்து கொண்டாராம், ஊழியர்களை அச்சுறுத்தினாராம், அதிகாரிகளை அச்சுறுத்தினாராம்.
ஆ விதம் சரியில்லை. ஆ ஓ அது காணொலியெல்லாம் பார்த்துறாங்க தானே.
ஓ அது பிழை, அவர் நடந்து கொண்டது பிழை, ஆகவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்போ இந்த முதலாளிமார் சம்மேளனம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கு.
ஓ ஆ ஆ ஆ கோரிக்கை விடுத்திருக்கு. சரி பாப்போம் எப்படியெல்லாம் போய் முடிய போதுன்னா இப்ப போட்டு வாரேண்ணா.
ம் சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.